You can start.
Yeah, good evening, students. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா? Yes, okay. So இப்போ நம்ம எந்த சாப்டர்ப்பா படிக்கிறோம்? டேர்ம் ஒன்ல எந்த சாப்டர் படிக்கிறோம்னு ஞாபகம் இருக்கா? சாப்டர் பேர் என்னன்னு சொன்னோம்? இயற்கணிதம் சொன்னோம். ஸோ இந்த இயற்கணிதத்துல என்னென்ன படிச்சிருக்கோம்னு சொல்லி ஞாபகம் இருக்கா? ஸோ ஏற்கனவே சொன்ன இந்த சாப்டர் வந்து நம்ம லைஃப்ல மிஸ் பண்ணவே முடியாது, சரியா? ஸோ ஃப்ரம் சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல லோயர் கிளாஸ் சொல்லப்போனா லைக் ஃபோர்த்து ஃபிஃப்த்லன்னு கூட வச்சுக்கலாமே. ஸோ அதுல இருந்து நமக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த சாப்டர் இல்லாத மேக்ஸ் புக்கே கிடையாது லைஃப்ல, ஓகேவா? அண்ட் then அதுக்கு அடுத்து நம்ம காலேஜ்ல இன்ஜினியரிங் போறோம், இல்லை வேற ஏதாவது குரூப் செலக்ட் பண்ணாலும் கண்டிப்பா மேக்ஸ் மேஜர் அப்படின்னு ஒரு அந்த இதுல இருக்கு அப்படின்னா இந்த சாப்டர் இல்லாத மேக்ஸ் புக்கே கிடையாது, சரியா? ஓகே. ஸோ நம்ம இதோட இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணிக்கிறோமா, எப்படி படிக்கிறோம்னு சொல்லிட்டு. சரி குட்டஸ், இப்ப இந்த இதெல்லாம் நம்ம சிக்ஸ்த்லயும் மேக்ஸ் படிக்கிறோம், இப்பயும் படிக்கிறோம், எல்லா நாளும் படிச்சுக்கிட்டே இருக்கோம்ல. அதுல ஒரு விஷயம் வந்து யூஸ் பண்றாங்க. இந்த வேர்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிஐடிஎம்ஏஎஸ் அப்படின்னா என்னப்பா? ஞாபகம் இருக்கா யாருக்காவது? இதோட மீனிங் சொல்ல முடியுமா? ஸோ இதை எந்த ஆர்டர்ல யூஸ் பண்ணணும்? இதை பைஹார்ட் பண்ணணுமா? இதை பிஐடிஎம்ஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டினா பிஓடின்னு சொல்லுவாங்க, போர்ட் மாஸ். ஸோ என்ன ரீசன் தெரியுமா? யாராவது ஏதாவது படிச்சிருக்கீங்களா? இதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா? ஒவ்வொருட மீனிங் என்னன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த இதுல நீங்க சிக்ஸ்த்லயே இது படிச்சிருப்பீங்க. டீச்சர் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல நீங்க தான் படிச்சிருப்பீங்க, கரெக்டா? பி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பிராக்கெட். இது ஐயோட லெவல் மீனிங் என்ன அப்படின்னா ஹையர் கிளாஸஸ்ல தான் படிப்போம். ஸோ லைக் எயித்து நைன்த்துக்கு மேல தான் படிப்போம். ஸோ அதனால இப்போ simply I am I thought of ignoring that I, சரியா? D stands for division, M stands for multiplication, A for addition and S for subtraction. Okay. So teacher இதை இந்த ஆர்டர்ல தான் எழுதணுமா அப்படின்னா ஆமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லா பேசிக்ஸுமே உங்களுக்கு இது தெரியும், சரியா? ஆனா இது எப்படி டீச்சர் படிக்கிறது? ஸோ நான் இருக்கிறது இப்போ ஒரு உதாரணத்துக்கு தமிழ் மீடியம், எனக்கு வந்து போர்ட் மாஸ்ன்னு சொல்லி படிக்கணுமா இல்ல வேற ஏதாவது ஷார்ட்கட்ஸ் இருக்கானா? ஒவ்வொரு கிளாஸ்லயுமே ஒரு motivational talk, that is it is related with the subject or other than the சப்ஜெக்ட்னாலும் நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான விஷயங்களை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோமா? ஸோ இதை நான் படிக்கிறதுக்கு ஒரு எப்படி சொல்றது, இங்கிலீஷ்க்கு பதிலாக தமிழ்லயும் ஒரு ஷார்ட்கட் சொல்லி தரேன். ஸோ அதை இன்னைக்குரிய மோட்டிவேஷனல் நம்ம எடுத்துக்கலாம். என்னன்னு சொல்லி சொல்லலாமா?
சரி, இப்ப உங்களுக்கு கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்லி தெரியுமா? அப்படின்னா யாருன்னு சொல்லி ஞாபகம் இருக்குல்ல? படிச்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா யாருப்பா, எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அதுல அந்த கடையேழு வள்ளல்கள்ல நமக்கு இப்போ இன்னொருத்தர் ஒரு தெரியும், that is other தன் அந்த ஏழு பேர் தவிர இன்னொருத்தர் ஒரு டீச்சர் வந்து ஒரு பாடம் நடத்துறாங்கப்பா, கடையேழு வள்ளல்களை பத்தி பாடம் நடத்திட்டு இருக்காங்கன்னா நம்ம கர்ணரையும் நம்ம என்ன சொல்லுவோம்? ஏதாவது கிண்டல் பண்ணும்போது நீங்க பெரிய கர்ணர் பரம்பரையா அப்படின்னா கொடுத்து கொடுத்து உதவுனவங்களா, பரம்பரை பரம்பரையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. சோ அதை இப்ப இங்க எனது ஷார்ட்கட்டா வச்சுக்கலாமே. சரி, இப்ப நான் என்ன சொல்றேன்றத இந்த வேர்டை இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வள்ளல் பெயர் கூட கர்ணன் தான். சரியா? இப்ப டீச்சர் வந்து கடையேழு வள்ளல்களை பத்தி பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப உங்களுக்கும் வீட்லயோ படத்துலயோ இல்ல எங்கேயாவது பார்த்திருப்பீங்க, கர்ணன் சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு. சரியா? சோ அவங்கள பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்போம். சரியா? இல்லாட்டினா இனிமேல நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்ப இப்ப கடையேழு வள்ளல்களை தவிர அந்த ஏழு பேரு வேற, இவங்க வந்து வேற. சரியாம்மா? சோ இப்ப நம்ம வள்ளல் பரம்பரைன்னு சொல்லி பார்த்தோம்னா வள்ளல்னா லைக்க கொடை கொடுக்குறாங்க. கொடைன்னா அந்த அம்பர்லா கிடையாது. சரியா? இங்க கொடைன்றது மீனிங் என்னன்னா தானம். சரியா? சோ தானம் தர்மம் பண்ணுவாங்கன்றதுதான் வள்ளல்னு சொல்லுவோம். இப்ப நம்ம மேக்ஸ் ரிலேட்டடாவே பேசுவோம். இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்களேன், அந்த வள்ளல் பேர் கூட கர்ணன் தான். சரியா? இப்ப மொ மொத வார்த்தை என்னன்னா ஆ, that is for அடைப்புக்குறி. வா இருக்கா? வா ஃபார் என்னது? வகுத்தல். சரியா? பே, பெயர்ல மொத எழுத்து, எல்லாத்தோட மொத எழுத்தை கண்டுக்கணுங்க. பே ஃபார் பெருக்கல். கூக்கப்ப என்ன சொல்லுவோம்? கூட்டல். கா ஃபார் கழித்தல். ஓகேவா? சோ அப்ப கடையேழு வள்ளல்களை பத்தி நம்ம தெரிஞ்சிருப்போம். அதை தவிர எக்ஸ்ட்ரா ஒரு பர்சனை நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கிறோம் சொன்னா கர்ணன். சரியா? சோ என்ன ஸ்டேட்மெண்ட்? அந்த வள்ளல் பெயர் கூட, ஏன் அவங்க பேர் கூட இதுதானப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரிதான் அந்த வள்ளல் பேர் கூட கர்ணன். சரி, இந்த போர்ட் மாச அப்படியே தமிழ்ல நம்ம ஈஸியா ஷார்ட்கட்ல புரியுற மாதிரி வச்சுக்கிட்டு என்ன சொல்லணும்? அந்த வள்ளல் பெயர் கூட கர்ணன். சோ ஆ ஃபார் அடைப்புக்குறி, வா ஃபார் வகுத்தல், பே ஃபார் பெருக்கல், கூ ஃபார் கூட்டல், கா ஃபார் என்னன்னு வச்சுக்கணும், கழுத்துன்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா இப்ப இந்த போர்ட் மாஸ் ரூல் தெரிஞ்சா படிங்க, இல்லையா இந்த ஒரே ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷன், that is அந்த வள்ளல் பெயர் கூட கர்ணன் சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்ம ஈஸியா படிச்சிடலாம். ஓகேவா குட்டர்ஸ்? சரி, எதுக்கு டீச்சர் நான் இதை இன்னைக்கு நான் ஞாபகப்படுத்தணும்னா, ஏன்னா இன்னைக்கு நம்ம செய்ய போற கணக்குல இதுவும் இருக்குல்ல. ஓகே, இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன படிச்சோம்? எங்க குவிக்கா ஒரு ரீகேப்சுலேட் பண்ணிடுவோமா? என்ன ஞாபகம் இருக்கா? உறுப்புகள் உறுப்புகள்லாம் என்னன்னு சொல்லுங்க. அதோட இங்கிலீஷ்ல டேர்ம்ஸ்ன்னு சொல்லி படிச்சோம். இங்க பாருங்க, டேர்ம்ஸ்னா இது என்னது? நம்ம படிக்கிறது தானே. அடுத்து கெழுக்கள். கெழுக்கள்லாம் என்ன படிச்சோம்? குட்டு சைமல்டேனியஸா டீச்சர், நான் தமிழ் மீடியம் தான் டீச்சர், எனக்கு எதுக்கு டீச்சர் இதுன்னு சொல்லி சொல்லாதீங்க. இருந்தாலும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க. கோஎஃபிஷியன்ஸ். சரி, உறுப்புகள் பார்த்தோம், கெழுக்கள் பார்த்தோம். அடுத்து மாறி அப்படின்னா என்னப்பா அப்படின்னா வேரியபிள்ஸ். ஓகேவா? அடுத்து மாறிலி. இந்த வார்த்தையை கரெக்டா உச்சரிங்க. மாறி, மாறிலி. சோ இங்க மாறிலி அப்படின்னா என்னன்னா கான்ஸ்டன்ட்ஸ். சரி, சரியா? ஓகே, இத கான்ஸ்டன்ட் சொல்லலாம். இப்ப இந்த இதுல எதுப்பா சேஞ்சஸ் ஆகும், எது பிக்சடா இருக்கும்? யாருக்காவது ஏதாவது ஞாபகம் இருக்கா? நம்ம என்ன படிச்சோம், எதுல சேஞ்சஸ் ஆகும், எது பிக்சடா இருக்கணும், எங்க சொல்லுங்க பாப்போம். ஞாபகம் இருக்கா? சோ மாறாத எண் மதிப்பை கொண்டதுதான் மாறிலி. மாறிலினா என்னதுன்னா மாறவே மாறாது. மாறாத, இதோட ரிலவன்ட் வேர்டு தெரிஞ்சுக்கோங்க. மாறாத எண் மதிப்புனா நியூமரிக்கல் வேல்யூ, மாறாத எண் மதிப்பை கொண்டது. சரியாடா? ஓகே. அப்ப மாறி அப்படின்னா என்னப்பா அடுத்துனா அதுக்கு ஆப்போசிட் என்னது? மாறும் எண் மதிப்பை கொண்டது. மாறும் எண் மதிப்பை கொண்டது வேரியபிள்ஸ்ன்னு சொல்லுவோம். சரியா? சோ கெழுக்கள்லாம் என்ன, உறுப்புகள் என்னன்னு டீட்டெயில்டா நம்ம படிச்சிட்டோம். ஸோ இது ரெண்டு மட்டும் அடிக்கடி ஒரே மாதிரி வார்த்தை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த ரெண்டுக்கும் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். சரி, இப்ப உறுப்புகள், கெழுக்கள், மாறி, மாறிலிகள். அதுக்கு அடுத்து என்ன பார்த்தோம்னா ஒத்த உறுப்புகள்லாம் எப்படி இருக்கும், மாறுபட்ட உறுப்புகள்லாம் எப்படி இருக்கும். சரி, ஸோ அதை குவிக்கா ரீகேப்சர் பண்றதுக்கு ஒரு சிமுலேஷன் பார்த்தோம்லாமா? எஸ். ஸோ ஒத்த உறுப்புகள்லாம் எப்படி இருக்கும், மாறுபட்ட உறுப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்ப அதுக்குரிய ஒரு சிமுலேஷன் பார்த்துடலாம். சரி, இங்க பாருங்களேன். சோ ஒத்த உறுப்புகள்லாம் என்னப்பா அப்படின்னா இங்க ஒரு மூணு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். இது கொடுத்த ஆன்சர் கரெக்ட் கிடையாது குட்டீஸ், நம்ம கரெக்டா செய்யணும். ஏன்னா டீச்சர் இது ரைட்டான்னு சொல்லி கேட்டுறாதீங்க. இருங்க, நான் அதை முதல்ல எரேஸ் பண்ணிடுறேன் எல்லாத்துக்கும். ஆ, that is not answer. சரி, இப்ப ஒத்த உறுப்புகள்லாம் என்ன அப்படின்னா இங்க பாருங்க, ஃபோர் எக்ஸ் ஃபோர் எக்ஸ் ரெண்டு டேர்ம். இது வந்து டேர்ம்ஸ்ன்றது உறுப்புகள். மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு? ரெண்டு உறுப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு உறுப்புகளும் ஒத்த உறுப்புகளா இருந்தாதான் இதை கூட்டவோ கழிக்கவோ முடியும். சோ இங்க உறுப்புகள் என்ன சொல்றோம்? இங்கேயும் எக்ஸ் வேரியபிளோட கனெக்டா இருக்கு, இங்கேயும் எக்ஸ் வேரியபிளோட இருக்கு. எஸ், அப்ப இதை கூட்டவும் முடியும் கழிக்கவும் முடியும் கேள்வியை பொறுத்து. இப்ப இங்க என்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க? In between addition symbol. So அப்ப ஆட் பண்ணா இதோட ஆன்சர் என்ன வரும்? சிக்ஸ் பிளஸ் ஃபோர் என்ன வரும்? டென். ஓகேவா? ரைட் ஹேண்ட் செக் பண்ணிடுவோமா?
எஸ், குட் ஜாப் அப்படின்னா நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். சரி, இங்க என்னப்பா கொடுத்துருக்காங்க? இங்கேயும் four x, six x, again four x. அப்போ ஃபோர் எக்ஸ் ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகலாமா ஆகக்கூடாதுன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். எஸ், ரிப்பீட் ஆகலாம். சரியா? தப்பே கிடையாது. ஸோ இது வந்து ஒத்த உறுப்புகளா லைக் டேர்ம்ஸா இருக்கா? ஒத்த உறுப்புகள்லாம் இங்கிலீஷ் என்ன சொல்லுவோம்? லைக் டேர்ம்ஸா இருக்கா இல்லைன்னு செக் பண்ணுங்க. இங்கேயும் எக்ஸ் வேரியபிள், இங்கேயும் எக்ஸ் வேரியபிள், இங்கேயும் எக்ஸ் வேரியபிள். சரி, ஸோ லைக் டேர்ம்ஸா இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும்? ஆட் பண்ணவோ இல்ல சப்ராக்ட் பண்ணவோ முடியும். ஒவ்வொரு தடவைக்கும் சம் செய்யும்போது ஒரு தடவை ப்ராப்பர்ட்டி சொல்லி பார்த்துடலாம். அப்ப இங்க என்னப்பா வரும்? Four plus six plus four, so which is nothing but fourteen. சரி, ஓகே. இப்ப நான் இப்ப நான் அடிக்கடி என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஒத்த உறுப்புகளா இருந்தாதான் கூட்டவோ கழிக்கவோ முடியும். சரி, முதல் ரெண்டு சம் வந்து கூட்டலை பத்தி இருந்துச்சு. இப்ப இந்த சம் என்னப்பா இருக்கு? கழித்தலை பத்தி இருக்கு. செஞ்சிடலாமா? சோ இது ரெண்டு ஒத்த உறுப்புகளா இருக்கா இல்லையான்னு சொல்லி முதல் செக் பண்ணிட்டு தான் சம் செய்யணும். எஸ், it is ஒத்த உறுப்புகளா தான் இருக்கு, லைக் டேர்ம்ஸா இருக்கு. அப்ப சிக்ஸ்ல ஃபோரை சப்ராக்ட் பண்ணுங்க. கிரேட்டர் நம்பர் சைன் வருமா லெஸ்ஸர் நம்பர் சைன் வருமாலாம் பேசிக் உங்களுக்கு தெரியும்ல? எஸ். அப்ப இதோட ஆன்சர் என்னன்னு சொல்லி பாத்துருவோமா? எஸ், இதுவும் கரெக்ட். ஸோ இது ரிலேட்டட் இன்னொரு சம் செஞ்சிருவோமா? செஞ்சிருவோமா? இருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒரு சம்ஸ் எடுக்கிறேனே, கொஞ்சம் டிஃப்ரெண்டா எடுக்கலாமேன்னு பாக்குறேன். ஆஹ் இங்க பாருங்கப்பா. ஆ குட்டர்ஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது வந்து ரேண்டமா கொடுத்த ஆன்சர். நம்ம என்ன இப்பதான் செய்யவே போறோம். எங்க நீங்களே சொல்லிருங்க. ரொம்ப சிம்பிளான கால்குலேஷன். எதுக்கு இப்ப நான் இந்த சம்ம பர்பஸா நான் செலக்ட் பண்ணிருக்கேன்னா அதோட சிம்பிளை கரெக்டா பார்த்து போறதுக்கு. So is it a like terms or not? ஒத்த உறுப்புகளா இருக்கா இல்லையா? எஸ், ஒத்த உறுப்புகளா இருக்கு. அப்ப ரெண்டு x plus one x add பண்ணா என்ன வரும்? மூணு எக்ஸ். சரி, ஓகே. இங்க என்னப்பா கொடுத்துருக்காங்க? எஸ், நம்மள அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்கப்பா. Good job, thank you. அடுத்து பாருங்க, two x plus one x plus again two x. So like டேர்ம்ஸா இருக்கா? ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணா என்ன வரும்? டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஃபைவா சிக்ஸா? தெரியலையா? செக் பண்ணிடுவோமா? நார்மலா நம்பர்ஸ் தானே இருக்கு, ஆட் பண்ணி பார்த்துருவோம். சரியா? அடுத்து என்னப்பா கொடுத்துருக்காங்க? இதனாலதான் இதை நான் பர்பஸா எடுத்தேன். So one minus two x, one X நான் போடுறேன்னு வச்சுக்கிருவோம். கரெக்டா இருக்குமா? இப்ப செக் பண்ணிடுவோமா நம்ம போட்டது இப்ப கரெக்டானு? என்ன செய்து பாருங்க, அது அக்செப்ட் பண்ணல. That is something error இருக்குன்னு அர்த்தம். ஏம்மா என்ன தப்பு பண்ணிருக்கோம் இங்க? One minus two x, one x minus two எக்ஸ்னா what is the greater number sign? Difference என்ன செய்யணும்? சப்ராக்ட் பண்ணிட்டு கிரேட்டர் நம்பர் சைன் போடுமா லெசர் நம்பர் சைன் போடுமா? இப்ப நான் மைனஸ் ஒன்னுன்றதை இன்சர்ட் பண்ணிட்டு இப்ப நான் என்ட்ரு கொடுக்குறேன் பாருங்க. இப்பதான் இதை அக்செப்ட் பண்ணுது. புரிஞ்சிருச்சா குட்டஸ்? ஓகே. ஸோ ஒத்த உறுப்புகள்லாம் எப்படி இருக்கும், மாறுபட்ட உறுப்புகள்லாம் எப்படி இருக்கும்ன்றது எல்லாத்தையும் ஓரளவு பேசிக் நமக்கு தெரியும். சரி, பயிற்சி கணக்குகள் ஒரு சிலது நம்ம போயிட்டு அந்த திருப்பி இது ரிலேட்டடா இந்த சாப்டரோட ரிலேட்டடா இன்னொரு ஒரு சிமுலேஷன் கூட நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? சம் கண்டினியூ பண்ணலாமா? எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த எக்ஸசைஸ் செஞ்சுட்டு இருக்கோம்? எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்ல ஆல்ரெடி பேசிக்ஸ் நம்ம வந்து லேர்ன் பண்ணியிருக்கோம்.
ஓகேவா? சரி, எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்ல இப்ப செகண்ட் ரோமன் லெட்டர் பாருங்களேன். சரியா தவறா? எக்ஸ் பிளஸ் மைனஸ் எக்ஸ் ரெண்டையும் கூட்டுனா என்னப்பா வரும்? நீங்களே சொல்லுங்க. ஆன்சர் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. Yes, it is true. அதனால டிக் போட்டுறேன். அடுத்து என்னப்பா கொடுத்துருக்காங்க? This is செகண்ட்ல ஃபர்ஸ்ட், செகண்ட்ல செகண்ட், ஃபிஃப்டீன் ஏபிசி. அப்ப இதுல இன்னும் உறுப்பில் ஏபியின் கெழு. கெழுனா நம்ம ஏற்கனவே படிச்சதெல்லாம் ஒரு தடவை ரீகேப்சர் பண்ற மாதிரி இருக்கும், பிளஸ் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஏபியை விட்டுட்டு மிச்சம் உள்ள ஏதோ அதை சொல்லணும். டீச்சர் இங்க சியை விட்டுறவா இல்ல ஃபிஃப்டீனை விட்டுறவான்னா அப்பெல்லாம் கிடையாது. அதர் தென் ஏபி. ஸோ இந்த ரிமைனிங் ரெஸ்ட் ஆஃப் the திங்கை சொல்லணும். சைனோட சொல்லி பழகுங்க, அப்பதான் தப்பு விட மாட்டோம். பிளஸ் ஃபிஃப்டீன் சி போட்டாலும் ஒண்ணுதான், இல்ல வெறும் ஃபிஃப்டீன் சி போட்டாலும் ஒண்ணுதான். பட் புக்ல என்ன கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்டீன் சியா கொடுத்துருக்காங்க, வெறும் ஃபிஃப்டீன் தான் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கொடுத்துருக்க கொஸ்டினோட ஆன்சர் தப்பு. What is the correct answer for this கொஸ்டின்மா? Fifteen சின்னு கொடுத்திருந்தாதான் கரெக்ட். சரிடா? ஸோ அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும். Two P Q and minus seven, இங்க பாருங்களேன், செவன் கியூபின்னு கொடுத்துருக்காங்கடா. Two P Q minus seven P Q ஆகியவை ஒத்த உறுப்புகளா? எங்க பார்த்து சொல்லுங்க, ஒத்த உறுப்புகளா இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தோணுது. அப்படியா? ஏன் இங்க பி கியூ கொடுத்துருக்காங்க? ஓகே, அப்ப இங்க பி கியூவா கொடுக்கணும்? கியூபி கொடுக்கலாம்ல, எப்படி கொடுத்தாலும் ஒண்ணுதானே. ஏன்னா இதோட காரணிகள்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா? சோ பி கியூவை மாத்தி எழுதினாலும் டீச்சர் இது தப்புன்னு சொல்லிடக்கூடாது, இது கரெக்ட் தான். சரியா? Two P Q and minus seven P Q இது ரெண்டுமே எதுக்கு எடுத்துக்காட்டு? ஒத்த உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டுனா எஸ், ஒத்த உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. சோ இது சரி. அடுத்தது என்னப்பா நாலாவது இது அப்படின்னா, நம்ம இன்னும் இதை படிக்கல, இருந்தாலும் இப்ப தெரிஞ்சுக்கலாம். Y is equal to minus ஒன்னு என்னும் போது எனில், இப்படி கொஸ்டினை லைட்டா மாத்துறேன், டூ ஒய் மைனஸ் ஒன்னையோட மதிப்பு மதிப்பு மூணுன்னு கொடுத்துருக்காங்க. சரி, மூணு ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுதான் கொஸ்டினா வச்சுக்கோங்கப்பா. சரியா? உங்களுக்கு இதை நான் செஞ்சு காமிச்சிடுறேன். டூ ஒய் மைனஸ் ஒன், இங்க ஒய் டேர்ம் இருக்குல்ல, ஒய்யோட வேரியபிள் இருக்குல்ல, அந்த இடத்துல மைனஸ் ஒன்னை பிரதியிட்டு பாருங்க. அப்ப என்னமா வரும்? Two minus one, two into minus one minus one. சரியாம்மா? பிராக்கெட் கொடுத்துருந்தாங்க. இப்பதான் நம்ம போர்ட் மாஸ் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா என்ன வரும்? Minus two minus one. அப்ப என்ன செய்யணும்? Minus two minus one add and put the same China. அப்ப answer what we are in need of it, minus three வேணும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பிளஸ் த்ரீ கொடுத்துருக்காங்க. அப்ப இதோட மதிப்பு இதுவா? கரெக்டானா? இல்ல, தவறு. சரியா தவறால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொதல் கொஸ்டினுக்கு சரி, ரெண்டாவது கொஸ்டினுக்கு கொடுத்ததுபடி நான் சொல்றேன் தவறு, மூணாவது சரி, நாலாவது தவறு. சரியா குட்டீஸ்? ஓகே.
அடுத்து போலாமா? அடுத்த ரோமன் லெட்டர் போயிடலாமா? சரி, பின்வரும் என்ன என்னது அடுத்த கொஸ்டின் வேணா புக்ல காமிக்கவா? நான் ரீட் பண்றேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் திருப்பி ஒரு தடவை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி காமிக்கிறேன். சரி, பின் வருவனவற்றுள் எண் கெழுக்களை காண்க. எண் கெழுனா என்னப்பா? கெழு தெரியும், அது என்ன டீச்சர் எண் கெழு அப்படின்னு பாத்துருவோமா? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இது செகண்ட் கொஸ்டின், ஒரு மூணு மூணு கொஸ்டினா சொல்லுவோம். இது தேர்ட் கொஸ்டின், அண்ட் then இது ஃபோர்த் கொஸ்டின்டா. செஞ்சிருவோமா? எண் கெழு அவங்களே தெளிவா கொடுத்துருக்காங்க. என்னப்பா கண்டுபிடிக்கணும்? எண் கெழுனா இப்ப இந்த இதுல உள்ள நம்பர்ஸ் தானே என்ன, அது என்னதுப்பா? எங்க பார்த்து சொல்லுங்க. எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்க. என்னன்னா இதுல கொடுத்துருக்க இந்த டேர்ம்ஸ் தனித்தனியா கொடுத்துருக்காங்க. இதுல நம்பர் என்னன்னா சைனோட சேர்த்து சொல்லணும். மைனஸ் மூணு தான் இதோட எண் கெழு. இப்ப இந்த கேள்விக்கு என்ன வரும்? மைனஸ் பன்னெண்டு. டீச்சர் இங்க ஒண்ணுமே கொடுக்கல. சரி, இப்ப இந்த கேள்விக்கு போயிட்டு அப்புறம் இங்க வரலாம். இங்க என்னப்பா நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மைனஸ் ஒன் டுவெண்ட்டி ஒன், இதுதான் எண் கெழு. சரி, இப்ப இங்க ஒண்ணுமே கொடுக்கல, அப்ப ஜீரோ. கரெக்டா? அப்படியே எடுத்துக்கிருவோம். என்ன செய்யணும்? கோஎஃபிஷியன்ட் ஒண்ணுமே இல்லை அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க வச்சுக்கோ. இப்ப ஒரு ரெண்டு பை அஞ்சுன்னு வச்சுக்கோ. இப்ப இத பகுதி இத தொகுதின்னு சொல்லுவோமா? இத பகுதி இத தொகுதின்னு சொல்லுவோமா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் போட்டிருக்கேன். அப்ப இதே இது ரெண்டுன்னு மட்டும் போட்டிருக்காங்க. அப்ப கீழே என்னது தொகுதி இல்லைன்னு சொல்லி சொல்லுவோமா? என்ன சொல்லுவோம்? ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவோமா? ஜீரோனா சொல்லுவோம், ஒண்ணுமே இல்லைன்னா ஜீரோன்னு சொல்லி சொல்லுவோமே, அது மாதிரியா? இதுக்கு அர்த்தம் அப்படி கிடையாது. இதோட கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஒய் என்ன இருக்குமா? ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். கவனம், இந்த இடத்துலதான் நம்ம தப்பு பண்ணோம். மீதி எல்லாம் அழகா எழுதிருவோம். ஸோ இந்த இடத்துல தப்பு பண்ண சான்சஸ் இருக்கு. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இதே இது மைனஸ் ஒன்னு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஆன்சர் என்ன பண்ணணும்? மைனஸ் ஒன்னு போடணும். சொல்றது புரியுதா? ஓகே, அடுத்து போடலாமா? சரி, இப்ப மொதல் மூணு நாலு சம்ஸ் பண்ணியாச்சுப்பா. அடுத்து இந்த தேர்ட் ரோமலெட்ல இன்னும் ஒரு ஸ்லாட்டும் இருக்கு. மைனஸ் எக்ஸ், இதெல்லாம் தனித்தனி டேர்ம்ஸ் தான். நைன் பி கியூ, இப்பதான் ஒரு செவன் பி கியூ பார்த்தோம். டூ ஏபி. அப்ப இதோட என் கெழு எங்க பாத்துருங்க. இப்பதான் அந்த சம்முக்கு நான் சொல்லி கொடுத்தேன். குட்டீஸ் யாராவது ஆன்சர் பண்றீங்களா? சொல்லி கொடுத்துருக்கோம்ல, இப்பதானே பார்த்தோம். எங்க ட்ரை பண்ணுங்களேன். குட்டீஸ் யாராவது ட்ரை பண்றீங்களா? உங்களுக்கு தெரியும் இல்லடா, ட்ரை பண்றீங்களா? சாட் பாக்ஸ்ல யாரும் மென்ஷன் பண்றீங்களா? தைரியமா அன்மியூட் பண்ணி கூட ஆன்சர் பண்ணுங்கடா. நீங்க சொல்ற ஆன்சர் கரெக்டா தான் இருக்கணும்னுலாம் ஒரு பயமும் கிடையாது. எனக்கு நீங்க ஆன்சர் பண்ணாலே சந்தோஷம் தான். ட்ரை பண்ணுங்கடா யாராவது. முத நாலு சம்ஸ் நான் செஞ்சுட்டு ஏற்கனவே இதை நம்ம படிச்ச விஷயங்களை இப்ப நம்ம ரீகேப்சர் பண்றோம். எஸ், நானே பண்ணணுமா? எப்பதான் நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க? ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்களேன். ஸோ இதோட ஆன்சர் என்ன? மைனஸ் ஒன். இங்க என்ன நம்பர் இருக்குன்னு அர்த்தம்? ஒன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இங்க நைன், இங்க வந்து டூ இருக்கு. அவ்வளவுதான் இதோட ஆன்சர். புரிஞ்சிருச்சா? ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நம்புறேன் கூடிய சீக்கிரம் நீங்க ஆன்சர் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி, கண்டினியூ பண்ணலாம். This is fourth question. Three point ஒன்ல ஃபோர்த் கொஸ்டின் இருக்கு. இப்ப இதை ஒரு டேப்லர் காலம் மாதிரி போட்டுடலாம்ப்பா. அப்பதான் இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டா புரியும். ஸோ கொஸ்டின் வந்து ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, அதை தாண்டி என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துடலாம். மாறி, ஓகேவா? மாறிலி அண்ட் then என்னது? உறுப்புகள். சரியா? டேப்லர் காலமா போட்டு சம் செஞ்சிருவோமா? ரைட்டு. ஸோ பதினெட்டு பதினெட்டு பிளஸ் எக்ஸ் மைனஸ் ஒய். இப்போ இதுல மொத்தம் நாலு கேள்வி இருக்குப்பா. நான் ரெண்டே ரெண்டு தான் செய்வேன். மீதி ரெண்டா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சிடலாமா? எங்க யோசிங்க, என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்ன கண்டுபிடிக்கணும், மொத்தம் இதுல எத்தனை டேர்ம் இருக்கு, உறுப்புகள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? Like a head count one two three. அப்ப மொத உறுப்புகள்ல இருந்து வருவோமா? ஏன்னா அதானே நம்ம மொத படிச்சோம், அப்படியே எழுதிருவோம். பதினெட்டு கமா எக்ஸ் கமா ஒய். கரெக்டா? எஸ், கரெக்ட். அப்படித்தானே? டீச்சர் என்ன எழுதினாலும் என்ன செய்யக்கூடாது? கரெக்ட்னு சொல்லி நம்ப கூடாது. என்ன செய்யணும்? இங்க மைனஸ் ஒய் போடணும். கவனிங்க, கவனிச்சு ஆன்சர் பண்ணுங்க. சரி, இப்பதான் இது கரெக்ட். மாறி அப்படின்னா என்ன சொன்னோம்? ஞாபகம் இருக்கா? இந்த இடத்துல எழுதிரவா? வேரியபிள்ஸ் அப்படின்னா ஏல இருந்து இசட் வரைக்கும் உள்ள அல்பபெட்டிக் லெட்டர்ஸ் தான் வேரியபிள்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்க என்னப்பா கொடுத்துருக்காங்க? எக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, ஒய்ன்னு ஒண்ணு இருக்கு. மாறிலி அப்படின்னா என்னப்பா? கான்ஸ்டன்ட். இங்க என்ன இருக்கு? பதினெட்டு. ஓகேவா? இதுல எதுவும் கஷ்டமா இருக்கா படிக்கிறதுக்கு, செய்யறதுக்கு? சரி, இப்ப இங்க பாருங்களேன். பி பிளஸ் டூ என்னப்பா கொடுத்துருக்காங்க? ஒன்னு ரெண்டு. முத வழக்கம் போல உறுப்புகள் எழுதிடலாம். உறுப்புகள்லாம் என்னன்னா இங்க பிளஸ் ஆர் மைனஸ்க்கு பதிலா தனித்தனியா கம்மா போட்டு எழுதணும். தனித்தனியா டேர்ம்ஸ் வந்து தனித்தனியா கேட்காங்க. பின்னு ஒரு டேர்ம், ஓகே. இங்க டூன்னு ஒரு டேர்ம். இப்ப ரெண்டு டேர்ம்ஸா தனித்தனியா எழுதியிருக்கேன். Okay, done. மாறி அப்படின்னா வேரியபிள்ஸ். அப்ப இங்க எத்தனை அல்பபெட்டிக் லெட்டர்ஸ் இருக்கு? பின்ற ஒரே ஒரு லெட்டர் தான் இருக்கு. சரி, அப்ப மாறி that is constant. அப்ப எத்தனைப்பா இருக்கு? ஒரே ஒரு கான்ஸ்டன்ட் தானே இருக்கு. ஓகே, இப்ப இதோட கோஎஃபிஷியன்ட் கேட்டா என்ன சொல்லுவீங்க? இப்ப இதுல இன்னொரு கொஸ்டின் ஆட் பண்றேன். ஸோ இதோட கோஎஃபிஷியன்ட் என்ன சொல்லணும்? ஒன் இருக்குன்னு சொல்லணும். சரியா குட்டர்ஸ்? புரியுதா? ஸோ ஃபோர்த் கொஸ்டினோட ஆன்சர்ஸ் இது. நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் ரெண்டு சப்டிவிஷன் இருக்கு, எங்க நீங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். சரியா? ஸோ அடுத்து போலாமா? எஸ்.
ஓகே, சரி. அடுத்து இப்பதானே நம்ம பார்த்தோம் லைக் டேர்ம்ஸ்னா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சோ அத ஆன் the whole கண்டுபிடிச்சு கொடுத்துருப்பாங்கப்பா, மொத்தமா கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து நமக்கு தேவையான லைக் டேர்ம்ஸை கரெக்டா பார்த்து எடுக்கணும். எடுத்துருவோமா? சோ அது கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஸோ ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நான் புக்கை காமிக்கிறேன். யா குட்டீஸ், இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது செகண்ட் கொஸ்டின் பார்த்தாச்சு, தேர்டு பார்த்தாச்சு, ஃபோர்த்ல ரெண்டு கொஸ்டின் சொன்னேன், மீதி ரெண்டு நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்ப இந்த ஃபிஃப்த் கொஸ்டினுக்கு யாராவது ஆன்சர் பண்றீங்களாடா? பின் வருவனவற்றில் ஒத்த உறுப்புகளை வகைப்படுத்துக. சோ அப்படின்னா என்னன்னா ஐடென்டிஃபை the like terms. இதுல எத்தனை டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அதுல ஒத்த உறுப்புகள் லைக் டேர்ம்ஸா இருக்கிறது என்னென்னு பார்த்து சொல்லுங்க. யாராவது ட்ரை பண்றீங்களா? This is question number ஃபைவ்மா. ஏற்கனவே இப்பதானே அது ரிலேட்டடா ஒரு சம்ஸே நம்ம எத்தனை சம்ஸ் பார்த்தோம்? கிட்டத்தட்ட ஆறு சம்ஸ் பார்த்துட்டோம். ஓகேவா? சோ ஒத்த உறுப்புகள்லாம் என்ன சொன்னோம்? எக்ஸ் வேரியபிள்னா எக்ஸ் வேரியபிளா இருக்கிறது. சோ ஒரே மாதிரி வேரியபிள்ஸை லிஸ்ட் அவுட் பண்ணணும். சோ இங்க பண்ணிருவோமா? செவன் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னப்பா கொடுத்துருக்காங்க? Comma minus eight X. அடுத்து வேற ஏதாவது பாருங்க. நான் எதுவுமே பர்பஸா நான் ஏதாவது மிஸ் பண்ணேன்னா நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும். டீச்சர் நீங்க எழுதுற எல்லாமே நாங்க கரெக்டுன்னா ஒத்துக்குருவோம் கிடையாது. ஸோ கொடுத்துருக்கிறதுல இந்த மூணுமே எக்ஸ் டேர்ம்ஸ். சரியா? ஸோ எக்ஸ் வேரியபிள் வச்சு ஒரே வரிசையில வர்றதுனால இதை தான் ஒத்த உறுப்புன்னு சொல்றோம். சரி, இதை தவிர அடுத்து எப்படிப்பா ஸ்பிளிட்டா பண்ணலாம்? ஒய் வச்சு சொல்லுங்க. ஃபைவ் ஒய், உங்களுக்கு நான் சொல்றது புரியும், இருந்தாலும் நான் எழுதியும் காமிக்கிறேன். Twelve y minus nine y. குட்டீஸ் கவனிச்சு செய்யுங்க. டீச்சர்ஸ் எழுதுற எல்லாமே ரைட்டுன்னு சொல்லி மைண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. சரியா? அடுத்தது என்னம்மா? அடுத்தது அவ்வளவுதானே? கொஸ்டின் முடிஞ்சிருச்சா? என்ன இருக்கு? எக்ஸ் டேர்ம் ஒய் டேர்ம்க்கு அப்புறம் அடுத்து என்னவா இருக்கு? இசட் வேரியபிள் வச்சும் இருக்கா? சோ அது எங்க இருக்குன்னு பாருங்க. குட்டீஸ் இப்படி நீங்க எழுதும் போது ஒவ்வொன்றும் எழுதிட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர்ல மேல இப்படி இன்ட்டு போட்டுக்கோங்க. எழுதியாச்சு எழுதியாச்சு அப்படின்றத உங்களுக்கு நீங்களே ஐடென்டிஃபை பண்றதுக்காகத்தான். சரியா? சோ வேற எங்கப்பா இசட் டேர்ம்ஸ் இருக்கு? Yeah, six Z, Z one Z, eleven Z. அவ்வளவுதான். பின்வருவனவற்றில் ஒத்த உறுப்புகளை ஈஸியா வகைப்படுத்தியாச்சா? சோ இது மூணு ஒரு குரூப், இது அடுத்து, இது அடுத்து. சரியம்மா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, super. Successfully we have completed the first five sums in exercise three point one. சரி, நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டினை முதல் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எத்தனை சப்டிவிஷன்டா இருக்கு? One two three four subdivisions இருக்கு. இதுல பின்வரும் என்ன கொடுத்திருக்காங்க? இயற்கணித கோவையில எக்ஸுக்கு பதிலா ரெண்டும் ஒய்க்கு பதிலா மூன்றரை மதிப்பை வந்து எப்படி சொல்றது ரீப்ளேஸ் பண்ணா அதோட மதிப்பு என்ன வரும், ஃபைனல் ஆன்சர் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது ரெண்டு சம் செலக்ட் பண்ணுங்க குட்டீஸ். இப்ப நீங்களே ஏதாவது ரெண்டு சம் செலக்ட் பண்ணுங்க. இப்பயாவது ஆன்சர் பண்றீங்களான்னு பாப்போம். டேய், கொஸ்டின் தானடா உங்களை செலக்ட் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஏதாவது செலக்ட் பண்றீங்களா? எந்த சம் செலலாம் நீங்களே சொல்லுங்க. நீங்க சொல்ற சம் செஞ்சிருவோம். லாஸ்ட் டூ சம் செஞ்சிருவோமா? செஞ்சிருவோமா? செய்வோமா? Okay, this is sixth Roman லெட்டர்ல கொஸ்டின் நம்பர் த்ரீ டாமா. ஸோ சரி, தேர்ட் அண்ட் ஃபோர்த் கொஸ்டின் இப்போ நான் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இதுல என்ன கொடுத்துருக்காங்க? இதுதான் கேள்வி. இதுல எக்ஸுக்கு பதிலாக என்ன மதிப்பு? ரெண்டும், ஒய்க்கு பதிலாக மூணும் பிரதியிட சொல்லியிருக்காங்க. செஞ்சிருவோமா? Four into two minus three. எப்படி கரெக்டா எழுதிட்டேனா ஸ்டூடெண்ட்ஸ்? இது ரைட்டா தப்பா? பர்பஸா ஒவ்வொரு தடவையும் நானும் தப்பு போட்டுக்கிட்டே இருக்கேன். யாராவது சொல்லுவீங்கன்னு பாக்குறேன் ரொம்ப ஆர்வமா. இது தப்பு. ஒய்க்கு பதிலா என்னன்னு இப்பதான் சொன்னேன், த்ரீன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதையாவது சொல்லுங்களேன் டீச்சர் தப்பா எழுதுறீங்க அப்படின்னு. டீச்சர் வேணும்னு தான்டா தப்பு விடுறேன், சரியா? டீச்சருக்கு செய்ய தெரியாம இல்ல, அப்பயாவது ஆன்சர் பண்ணுவீங்களான்னு சொல்லிதான். சரி, போர்ட் மாஸ்டர் ரூல் சொல்லுவோமா? என்ன சொல்லி பார்த்திருக்கோம்? அந்த வள்ளல் பெயர் கூட கர்ணன் தான். நல்லா இருக்குல்ல எப்பயுமே போர்ட் மாஸ்டர்ன்னு சொல்லி சொல்றதுக்கு பதிலா ஒரு தமிழ் கலந்து ஒரு ஷார்ட்கட் பார்த்துக்கிட்டோம். சரி குட்டஸ், இப்ப இதை என்ன செய்யணும்? பிராக்கெட் தானே ஃபர்ஸ்ட் செய்யணும், அடைப்புக்குறி. அந்த வள்ளல் பெயர், அந்த வள்ளல் பெயர் கூட கர்ணன். சரியா? சோ முத அடைப்புக்குறி, ஆஃபர் என்னது? அடைப்புக்குறி, வகுத்தல், பெருக்கல், கூட்டல், கழித்தல். ஞாபகம் இருக்கா? அந்த அந்த வார்த்தைக்கு நம்ம படிச்சோம்ல. சரி, அப்ப four three are twelve, twelve minus two என்னது? ஆன்சர் சொல்லுங்க, இதுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு. டென். அவ்வளவுதான். இது கஷ்டமா இருக்கா ஈஸியா இருக்கா? எவ்வளவு ஈஸியா இருக்கு பாத்தீங்களா? சரி, சம் நோட் பண்ணிக்கிறீங்களா? அடுத்த சம் போயிடலாமா? ஓகே, இதுல சிக்ஸ்த்ல ஃபோர்த் சப்டிவிஷன் பார்த்தரலாம். ஃபோர்த் சப்டிவிஷனுக்கும் எக்ஸ்க்கு டூ ஒய்க்கு த்ரீ தான் அசைன் பண்ண சொல்லியிருக்காங்க. X plus one plus y minus y. Teacher என்ன டீச்சர் இந்த இந்த இடத்துல எத்தனை மாறி மாறிலி இருக்குன்னு சொல்லுங்க. மாறினா என்ன சொன்னோம்? வேரியபிள். சரியா? மாறினா மாறிக்கிட்டே இருக்கும்டா, அதை கூட ஞாபகம் வச்சுக்கோங்களேன். மாறி அப்படின்னா வேரியபிள். ஒவ்வொரு தடவைக்கும் நான் எழுதி எழுதி காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ வேரியபிள்ஸ் அப்படின்னா என்னன்னா மாறிக்கிட்டே இருக்கிறதா மாறின்னு வச்சுக்கோங்க. அப்படி கூட ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ரெண்டு வேரியபிள்ஸ் இருக்கு, ஒரு கான்ஸ்டன்ட் இருக்கு. சரியா? ஸோ கான்ஸ்டன்ட்டுக்கு தமிழ் என்ன சொல்லுவோம்? மாறிலி. என்ன டீச்சர் எடுத்த உடனே கான்ஸ்டன்டா நடுவுல போட்டிருக்கீங்க, வரலாமே, தப்பு கிடையாதே. சரியா? ஸோ இந்த சம் செஞ்சிடலாமா? எக்ஸ்க்கு என்ன பண்ணணும்? டூ போடணும், பிளஸ் ஒன் போடணும், ஒய்க்கு பதிலாக மைனஸ் த்ரீ போடணும். சரியா? ஒய்க்கு வந்து மைனஸ் சைன் அப்படியே இருக்கும், த்ரீ போடணும். சரி, என்னப்பா பண்ணணும்?
எல்லாத்தையும் ஒரே டேர்ம் ஆட் பண்ணிடுவோமா? ஸோ ஆட் பண்ணதுக்கு அப்புறம் சப்ராக்ட் பண்ணணும்ல. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணா two plus one three, three minus three என்ன வரும்? ஆன்சர் is zero. அவ்வளோதான், சம் முடிச்சிட்டோம். ஓகேவா? இன்னைக்கு கிளாஸை டூ மினிட்ஸ்க்கு முன்னாடியே முடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் வந்து சக்சஸ்ஃபுல்லி we have completed. சரியாம்மா? ஃபர்ஸ்ட் பயிற்சியை முடிச்சாச்சு. அடுத்த வாரம், that is day after tomorrow ஓ இல்லாட்டினா கம்மிங் மண்டேவோ நம்ம இந்த இந்த போர்ஷனையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணிக்கிறலாம். ஒன் மார்க் டெஸ்ட் வைப்போம்ல, ஸோ அதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. ஓகேவா குட்டஸ்? யாருக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தா தாராளமா கேளுங்க. அட்லீஸ்ட் ஒரு கேஷுவலாவது பேசுங்கடா. ஒரு hi ma'am, good evening ma'am, thank you ma'am, ஏதாவது பேசுங்கடா. சரியா? சரி, அடுத்த கிளாஸ்ல இதே மாதிரி வேற ஒரு ஷார்ட்கட்டோட உங்களை நான் பார்க்குறேன். Okay students, thank you, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய்ஹிந்த். Thank you.